நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிக முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நான் போக போறேன்டா.
ஆ ஆ நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நன்னா போக போறேன்டா.
யாரு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷம் ஆச்சு. யாரு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷமா நாட்டுப்புற கெட்டு போச்சு நாகரி.
நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நன்னா போக போறேன்டா. ஆ.
என் மாமியார் வீட்டுல சீதனமா கொடுத்து என் மாமியார் ஞாபகமா போட்டு நடக்குது. பொம்பளை அவ இருக்கிறா பாரு, வரும் புள்ள வீட்டுக்கு வந்தா போதும், சூத்துல துணி நிக்காது என் மாமியாருக்கு. அவ்வளோ ஒரு பாசம். ஐயோயோ, காலையில பாலு கறப்பா பாரு, அந்த அழகை போய் பார்க்கணும். மாட்டு நாலு காம்பை பிடிக்கிறத விட நான் மாடு நினைச்சிட்டு பிடிச்சி கறப்பா பாரு. முதல் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டினேன், அவ கொசு கட்சியே செத்து போட்டா. ரெண்டாம் தாரம் ஒண்ணு கட்டின வெள்ளை ஒளிவு ஆட்டம், அவ ஈ கட்சியே செத்து போட்டா. மூணாம் தாரமா ஒரு கடப்பாகத்தை கட்டினேன், சி கற்பகத்தை கட்டினேன். எப்படியா முண்டை ஒரு பெண்ணை பத்து என் கையில கொடுத்து விட்டு காலை கலப்பி போட்டா. என் பொண்டாட்டி சேர்க்கிறா, என் பஸ் வச்சுன்னு உக்காந்துங்கிற. கடவுளே, இந்த மாதிரி கொடுமை யாருக்கும் வரக்கூடாது. மாரியாத்தா தாயே, துர்க்கையம்மா, கோயில் உள்ளத்தான் உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ, இல்ல பெப்சி கம்பெனி ஷிஃப்ட் கணக்குல வேலைக்கு போட்டியோ. சரி, என் பொண்ணை பார்க்கலாம். மாலா.